திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாடல் 192. பட்டு நூல் இதெல்லாம் சிக்காக இருக்குது. அந்த அதில் இருக்க சிக்கெல்லாம் எடுத்து கரை வச்சு அழகாக நெஞ்சு ஒரு பட்டாடை செஞ்சால் அந்த பட்டாடையானது நாள் ஆக ஆக நஞ்சு ஒரு நாள் கிழிஞ்சு போயிடும். இதை உணராமல் என்ன செய்கிறோம், அந்த பட்டாடை எப்போ இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த மக்கள். நாட்கள் செல்ல செல்ல நமது வயதும் கூடி கிளப்பருவம் வந்து இந்த கருப்பான முடி வெள்ளை முடியா மாதிரி வயசாகுது. அந்த சூரியன் உதிச்சு மறைகிறத நம்ம ஒரு நாள் கழியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அந்த நம்மளுடைய வாழ்நாளில் ஒரு நாள் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத அறியாமல் இருக்காங்க மக்கள் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறார். நம்ம ஒரு நாள் வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு நாள் கழியுது, வாழ்நாளில் ஒரு நாள் கழியுதுங்கிறத தெரியாமல் இருக்காங்க. இறைவனை சென்று தொழுவதற்கு அறியாமல் இருக்காங்கன்னு சொல்கிறார். மாறு திருத்தி வரம்பிட்ட பட்டிகை பீரும் அதனை பெரிது உணர்ந்தார் இல்லை, கூறும் கருமயிர் வெண்மயிராவதும் ஈரும் பிறப்பும் ஓராண்டு எனும் நீரே அப்படின்னு சொல்கிறாரு. ஐயடிகள் காடவர்கோன் சொல்கிறாரு, காளையர்கள் ஈழையர்களாகி கருமயிரும் பூளையென பொங்கி பொலிவழிந்து சூளையர்கள் ஓகாலம் செய்யாமுன் நெஞ்சமே உஞ்சேனை மாகாலம் கைதொழுது வாழ்த்து. நம்ம இளமை முதிர்ந்து முதுமை வந்து நம்ம வீணாக உயிர் போகாமல் இறைவனை சென்று அடைகிறதுக்காக வழியை தேடுங்க அப்படிங்கிறத சொல்கிறார். திருச்சிற்றம்பலம்.